நந்தகுமாருக்கும் இதுவரை தனக்குள் இருந்த தைரியம் அனைத்தும் போய்விட்டது விக்ரமாள் எதுவும் செய்ய முடியாமல் பின்தலையில் ரத்தம் வடிந்து கொண்டும் கண்கள் மேலும் மேலும் சொருகி அதிக அளவு மயக்கத்திற்கு சென்று கொண்டு இருந்தான் ஸ்டீஃபன் நீ யார்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கன்னு தெரியாம மோதிக்கிட்டு இருக்க ஞாபகம் இல்லைனா நான் அதை உனக்கு ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் நீ இப்போ மோதிக்கிட்டு இருக்கிறது விக்ரம் சார்கிட்ட என்று நந்தகுமார் வான் செய்வது போல சொல்ல டேய் விக்ரம் சார் என்னை பெரிய இவனா விட்டா ஓவரா சீன் போடுற ஏதோ கடவுள் மாதிரி உனக்கு வேணா அவன் கடவுளாக இருக்கலாம் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பணம் தான் கடவுள் அதனால தான் நான் கேட்ட கடவுளை இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகுற மாதிரி ஃபோன் பண்ணி அவன் கிட்ட பேசு நீ சமத்தான பிள்ளை தானே என்று அவன் கன்னத்தில் தட்டியவாறு ஸ்டீபன் கிங் சொல்ல நந்தகுமார் மனதிற்குள் பயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாது ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் என்னால கால் பண்ண முடியாது என்று சொல்ல அவன் சொன்னதை கேட்டு கோபமான ஸ்டீபன் கிங் அவனை எட்டி உதைத்து ஏண்டா நான் இவ்வளவு சொல்லியும் நீ எவ்வளவு திமரா முடியாதுன்னு சொல்ற நீ இதுக்கு மேல உயிரோட இருக்கிறது வேஸ்டா என்று சொன்னவாறு அவனை ஷூட் செய்ய போனவன் இல்ல இல்லை உன் கடவுள் தான் உனக்கு முக்கியம் நான் உன்னோட விக்ரம் சாரையே முதல்ல கொண்டுறேன் அப்புறம் உன்னை கொல்றேன் உன் சார் சாகிறத பார்த்துட்டு அங்கிருந்த அனைவருமே இதுக்கு தான் நம்ம பாஸ்கிட்ட வச்சிக்க கூடாதுன்னு சொல்றது இப்ப பாரு தேவையில்லாம வந்து சீன் போட்டான் இப்ப நம்ம பாஸ் அவனை சுட்டுட்டாரு என்று தங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருந்த போது ஸ்டீஃபன் கிங்கின் குரல் கோபமாக ஒழித்தது டே சும்மா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா யா கையில இருக்கிற கண்ணை தள்ளி விட்டுருப்ப என்று கத்தியவாறு நந்தகுமாரை போட்டு மிதித்து கொண்டிருந்தான் ஸ்டீபன் கிங் விக்ரமை ஷூட் செய்ய போன சமயம் வேகமாக வந்த நந்தகுமார் அதை தட்டி விட்டான் அதனால் அவன் ஷூட் செய்தது அங்கிருந்த சோஃபா ஒன்றை தாக்கியதில் அங்கிருந்த யாராலுமே அங்கு என்ன நடந்தது என்பதை சரியாக உணர முடியவில்லை விக்ரம் தான் கொல்லப்பட்டான் என்று நினைத்தனர் ஆனால் நந்தகுமார் அவர்கள் எண்ணத்தை திசை திருப்பியிருந்தான் இருந்தான் கோவம் தீராது ஸ்டீபன் கிங் நந்தகுமாரை அடி வெளுத்து கொண்டிருக்க அந்த சமயத்தில் அவன் காதுகளில் சிரிப்பு சத்தம் ஒன்று கேட்டது டேய் என்னடா உன்னை போட்டு இந்த மிதி மிதிச்சிட்டு இருக்கேன் நீ என்னடா சிரிக்கிற என்று சொல்லிக்கொண்டு நந்தகுமாரின் முகத்தை உற்று பார்த்தான் யார் சிரிக்கிறது ஒருவேளை இவன் சிரிக்கிறானோ இவன் எப்படி சிரிப்பான் இவன் தான் மயக்கத்தில் இருக்கானே என்று தனக்குத்தானே சொன்னவாறு விக்ரமை பார்க்க அவன்தான் சிரித்து கொண்டிருந்தான் அதை கண்டு ஷாக்கானவன் இவன் எப்படி கண்ணு முடிச்சான் ஒருவேளை தலையில் அடிபட்டு பைத்தியமாயிட்டானா என்று நினைத்து குழம்பியவன் விக்ரமிடம் டே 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 நீ மயக்கத்தில் இருந்த உனக்கு எப்படி மயக்கம் தெளிஞ்சது என்று ஷாக்கான குரலில் கேட்க டேய் நான் ஒன்றும் உன்னை மாதிரி அந்த அளவுக்கு கோழை கிடையாது ஒத்துக்கிறேன் உன் ஆள் என்ன அடித்ததில் லைட்டாக எனக்கு கண்ணு கலங்கி தலையெல்லாம் சுத்துகிற மாதிரி இருந்துச்சு ஆனால் நீ அதையே உனக்கு சாதகமாக்கிக்கிட்டு என்ன பண்ணுவேன்னு யோசித்தேன் அதான் உங்ககிட்ட கொஞ்சம் விளையாட்டு விளையாடலாம்னு ஆசைப்பட்டேன் ஆனால் நீ இந்த அளவுக்கு பிளான் போடுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா ஓசியில் வந்தால் எனக்கு ஒன்று எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒன்றுன்ற மாதிரி மனசாட்சியே இல்லாமல் என் தலைக்கீ நீ இரநூறு கோடி கேட்குற உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் என்று சொன்னவன் தன் அருகே கிடந்த கத்தி ஒன்றை எடுத்து வேகமாக ஸ்டீஃபன் கிங் பின்னங் கையில் குத்த வழி தாங்க முடியாமல் அவன் தன் கையில் இருந்த துப்பாக்கி இரண்டையுமே கீழே போட்டு விட்டான் மரியாதையா நான் என்ன சொல்ல போறன்றத கேட்டு நடந்துக்கோ என்று அவனை பார்த்து மிரட்ட அப்பொழுதும் தனது கட்ஸை விட்டு கொடுக்க விரும்பாத ஸ்டீபன் கிங் அவனை பார்த்து மிரட்டலாய் இப்போ இருக்கிறவங்களை சமாளிக்க போற என்று சொன்னவன் தன் பாக்கெட்டில் இருந்த மொபைல் போனை எடுத்து தன்னை சுற்றி இருக்கும் அனைத்து பேருக்கும் கால் செய்ய ஆரம்பித்தான் ஆனால் ஒருவர் கூட போனை எடுக்கவில்லை சொல்ல போனால் பாதி பேருக்கு போன் ரீச் ஆகவே இல்லை அப்பொழுது விக்ரமின் பார்வை மிகவும் கிண்டலாக இருந்தது உண்மையாவே இவன் நம்ம நினைச்சதை விட ரொம்ப டேஞ்சரான ஆளுதான் தான் பணத்திலையும் திறமையிலையும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒருத்தனாக இருக்கிறான் என்று அவன் யோசித்துக்கொண்டே கொண்டே இருக்கும் பொழுது அங்கே ராக்கெட் ராஜா தனது ஆட்களுடன் உள்ளே வந்தான் அவன் பின்னால் லூசிஃபரும் வந்தான் விக்ரம் சார் நீங்க சொன்ன மாதிரி இங்க இருக்கிற எல்லாரையும் நாங்க க்ளீன் பண்ணிட்டோம் அது மட்டும் இல்லை இப்போ நந்தகுமாரோட அம்மாவையும் காப்பாத்திட்டோம் அவங்க வெளியே தான் உட்காந்துருக்காங்க என்று சொன்னதுமே நந்தகுமாருக்கு அத்தனை ஒரு மகிழ்ச்சி அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நீங்க இந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்திருக்கீங்க உண்மையாவே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் என்று நந்தகுமார் விக்ரமிடம் தனது நன்றியை தெரிவிக்க விக்ரம் லேசாய் புன்னகைத்தவாறு அவனை பார்த்து நந்தகுமார் நீ என்னோட உயிரை காப்பாத்த எடுத்த ரிஸ்கை விட இது ரொம்ப பெருசா என்ன என்று அவனை பார்த்து சிரித்து கொண்டே கேட்டவன் அது மட்டும் இல்லை எனக்கு இப்போ தேங்க்ஸ் சொல்ற நேரம் எல்லாம் இல்லை தேங்க்ஸ் சொல்றதெல்லாம் நாம மெதுவாக சொல்லிக்கலாம் நீ இப்போ உடனே காருக்கு போ அங்கே உன் அம்மா இருக்காங்க கண்டிப்பாக உன் முகத்தை பார்த்ததும் அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க போ அதே சமயம் ராக்கெட் ராஜா லூசிஃபர் இருவரும் அங்கே நிற்பதை பார்த்த ஸ்டீஃபனுக்கு ஒன்றுமே புரியவில்லை இந்த லூசிபர் அர்ஜுனோட ஆளுங்கிறது எனக்கு தெரியும் அவன் எப்படி இந்த ராக்கெட் ராஜா பின்னாடி சேர்ந்தான் இனிமே நான் உங்களுக்கு எப்பவுமே ஒரு விசுவாசமான நாயா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நீங்கள் என்னை கொல்ல மாட்டேன்னு மட்டும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க சார் நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேன் என்று சொன்னதும் சரி ரொம்ப ஆசைப்படுற அப்போ நீ உன்னோட முதல் வேலையை ஸ்டார்ட் பண்ணு உடனே அந்த ராகுல் மேத்தாவுக்கு கால் பண்ணி அவன் இங்க வர சொல்லு என்று சற்று மிரட்டலாய் சொல்ல அதில் சிறிது பயந்தவன் உடனே ராகுலுக்கு கால் செய்தான் நான் கொஞ்ச நாள் இங்க இருக்க மாட்டேன் ஒரு முக்கியமான வேலையாக நான் ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும் அதனால் நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் முக்கியமாக என்னோடய சுரபியையும் ஃபேமிலியும் பார்த்துக்கணும் அது உங்களோட பொறுப்பு தான் என்று சொல்ல கண்டிப்பாக சார் நீங்கள் சொன்ன மாதிரியே மேடம் நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திரும்பி வர்றதுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தொழில்துறை மொத்தமும் என்னோடய கண்ட்ரோல் கீழே இருக்கும் என்று நந்தகுமார் சொல்ல அதே போல் ராக்கெட் ராஜாவும் உண்மைதான் பாஸ் அவர் சொன்ன மாதிரி நானும் உங்ககிட்ட ஒரு உறுதி கொடுக்குறேன் இந்த தமிழ்நாடு மொத்தத்தையும் என்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்க மாதிரி இந்தியா மொத்தத்தையும் என் கண்ட்ரோலில் மாத்த நான் ட்ரை பண்ணி அதில் பெஸ்ட்டாக வந்து காட்டுறேன் என்று சொன்னதும் ஓகே அப்போ நான் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் மறந்துடாதீங்க பிளான் நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிவிடுங்க ஓகேவா நான் வரேன் என்று சொன்ன விக்ரம் அங்கிருந்து கிளம்பினான் அவன் அந்த கேசினோவில் இருந்து வெளியே நுழைய போன சமயம் இருவரின் குரல் அவனை தடுத்தது உடனே திரும்பி பார்க்க அங்கே ராகுலும் கிருத்திகாவும் அவனை கேலி புன்னகை பார்த்தவாறு நின்று கொண்டு இருந்தனர் சரி சரி நமக்கு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையாது நம்மள அந்த ஸ்டீஃபன் வர சொல்லியிருக்கான் வா போய் என்னன்னு பார்ப்போம் என்று கிருத்திகா சொல்ல ராகுலும் ஆமா அவன் இங்க வர சொல்லியிருக்கான்னா கண்டிப்பா எல்லா வேலையும் முடிச்சிருப்பான் நான் சொன்ன மாதிரியே அந்த நந்தகுமாரை காலி பண்ணிட்டு புருஷோத்தமனுக்கும் நமக்கும் பார்ட்னர்ஷிப் இருக்கிற அந்த கம்பெனியை மொத்தமா நம்ம கைக்கு எழுதி வாங்குற மாதிரி சைன் பண்ணியிருப்பான் என்று மிகவும் பேராசை நிறைந்த முகத்துடன் அங்கிருந்து நகர போன சமயம் ஸ்டீஃபன் அங்கு ஓடி வந்து அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான் டேய் எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க என்று கேட்க மறுபடியும் ஸ்டீஃபன் கிங் அவனை அறைந்தான் நான் கேட்ட இருநூறு கோடி பணத்தோட வந்தியா இல்லையா என்று மிரட்டலாக கேட்க நான் சொன்ன வேலையை நீ முடிச்சியா இல்லையான்னு தெரியல அத பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள என்ன போட்டு இப்படி அடிக்கிற அப்புறம் எதுக்குடா தேவையில்லாம இருநூறு கோடி ரூபாய் கேக்குறான் என்னடா நடக்குது இங்க என்று வடிவேலு பாணியில் அவன் முகத்தை சுருக்கி கேட்டான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது